பிறந்த இடமான வல்வெட்டித்துறையில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லத்தில், அதாவது தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய இல்லத்தில் இந்த பிறந்த நாள் நிகழ்வு நடத்தப்படுகின்றது. தேசிய தலைவருடைய வீட்டை ஒரு பூங்காவாக மாற்றுகின்ற திட்டத்தின் அடிப்படையில் அந்த மலர் கன்றுகள் நடப்படுகின்றது. அவருடைய அந்த அடையாளமாக இருக்கின்ற சுவர்.
படம் போட்டிருக்கிறது வந்து பிழை என்று சொல்லி அதை வந்து மாற்றி சொல்லி.
ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல சர்ச்சைகளும் அவர் தொடர்பான பல விடயங்களும் வெளியாகி வண்ணமே இருக்கின்றது. இப்ப கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மாவீரர் தினம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு கருத்தை முன்வச்சிருக்கிறார், சில நிபந்தனைகளை முன்வச்சிருக்கிறார். பல இடங்கள்ல பேரெழுச்சியோட மாவீரர் தின கொடிகள் பறக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த முறை பார்க்கும்போது மிகவும் ஒரு எழுச்சியான ஒரு முறையிலே இந்த மாவீரர் தினம் சரியான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே எங்களது தமிழ் இனத்துக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கின்றது.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு தேசிய தலைவருடைய பிறந்த தினம். இந்த பிறந்த தினம் பல்வேறு இடங்கள்லையும், புலம்பெயர் தேசங்கள்லேயும் சரி, இலங்கையிலையும் சரி, ஈழத்தில், குறிப்பாக ஈழத்தில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுகின்றது இன்று. குறிப்பாக அவர் பிறந்த இடமான வல்வெட்டித்துறையில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லத்தில், அதாவது தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய இல்லத்தில் இந்த பிறந்த நாள் நிகழ்வு நடத்தப்படுகின்றது. 10 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிறந்தநாள் நிகழ்வு இற்றை வரைக்கும், அதாவது நாங்கள் காணொலி எடுக்கிற இற்றை வரைக்குமே மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தெரியும், இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மையம் கொள்ளும், நாளைக்கு மையம் கொண்டு மிகப்பெரிய ஒரு மழைக்காக காத்திருக்கின்றது. அதே மாதிரி இப்பையும் கூட இந்த ஈழத்தில் மழை பெஞ்ச வண்ணமே இருக்கின்றது. அதையும் பொருட்படுத்தாது பல மக்கள் அந்த இடத்துல திரண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அங்கே மரக்கன்றுகள் கூட புதிதாக நடப்பட்டிருக்கின்றது.
தேசிய தலைவருடைய வீட்டை ஒரு பூங்காவாக மாற்றுகின்ற திட்டத்தின் அடிப்படையில் அந்த மலர் கன்றுகள் நடப்படுகின்றது. அவருடைய அந்த அடையாளமாக இருக்கின்ற சுவர் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அது ஒரு வீடாக இருந்தது. அந்த வீட்டில் இப்போ மிஞ்சி இருக்கிறது அந்த சுவர் மட்டும்தான். அந்த சுவர் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு அங்கே நிறப்பூச்சுக்களும் அளிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு பேனரும் கட்டியிருக்கின்றார்கள். அந்த கட்டியிருக்கிற இடத்துல வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய இல்லம் என்று பொறிக்கப்பட்டு அதில் வந்து அவருடைய பிறந்த தினத்தின் நினைவாக அந்த பேனர் அதில் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல விடயங்கள் இந்த தலைவருடைய பிறந்த நாளே நடந்திருக்கின்றது. முன்னைய காலகட்டங்களை எடுத்து பார்த்தால் இந்த பிறந்த நாள்களும் நடக்கிறதான். வழமையாகவே சிவாஜிலிங்கம் தலைமையில் இந்த பிறந்த நாள்களும் நடக்கும். நடக்கின்ற பொழுது அது ஒரு சாதாரண ஒரு விடயமாக, சில வேளைகளில் ஒரு மறைமுகமான ஒரு விடயமாக கேக் வெட்டிட்டு அந்த இடத்தை விட்டு மக்கள் கலைந்து போகிற ஒரு சம்பவம் தான் நடக்கிறது. அதிலேயும் திரட்சியான மக்கள் பங்கு பெற்ற மாட்டினம், ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் பங்கு பெற்று. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு கைது நடவடிக்கைகளும் தொடர்ந்து நடக்கும். அதற்கு பிறகு இல்லை, அந்த காலகட்டங்களிலேயே கைது நடவடிக்கைகளும் உடனே நடக்கிற சம்பவங்களையும் நாங்கள் போன காலகட்டங்களில் பார்த்திருப்போம். அதே விட போன முறை 2023ஆம் ஆண்டு பலத்த பாதுகாப்பு தலைவருடைய வீட்டுண்ட இல்லத்திலேயே வைக்கப்பட்டிருந்த இல்ல வாயில்கள்லையும் இல்லத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலேயும் பலத்த பாதுகாப்பு இராணுவ படையினரும் போலீசாரும் அங்கே குவிக்கப்பட்டிருந்தனர் 2023ஆம் ஆண்டு. இப்படியாக பல கெடுபிடிகளுக்கு மத்தியில் நடந்த இந்த பிறந்தநாள் நிகழ்வு இன்றைக்கு ஒரு பெரும் வைபவமாக நடந்திருக்கின்றது.
என்ன விளங்க இல்லை. அப்போ நீங்கள் படம் போட்டிருக்கிறது வந்து பிழை என்று சொல்லி அதை வந்து கண்டிச்சு வரி குழுவுடன் அந்த வரி குழு கூட
தற்போது இந்த மதில் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. முதல் பார்த்தீங்களா இருந்தால் பேரெல்லாம் எழுதியிருந்தால் அதெல்லாம்
பேர் போட்டோ எடுத்து போட்டு யாராவது ஜிஎஸ் மூலமாக எடுத்து கோர்ட்டுக்கு அனுப்பி.
நீதி வந்து பார்த்துருப்பாங்க.
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
கொஞ்சம் வேண்டாம், நீங்கள் நீங்க மறைச்சு கொண்டா அப்ப நாங்க எங்க நின்று பாக்குறோம்? நீ அரசியல் அடிக்கிறா, கரெக்டா அரசியல்.
இந்த குடியாடு குடியாடு தங்கச்சி குடியாடு.
ரைட் ரைட் அந்த பிள்ளைய முடிங்க வடிவாங்க பாடுபாடு செய்தபடியே அந்த பிள்ளைகளை அம்மாஜி வடிவா வையணா.
ரைட்.
அங்க வேண்டு வேண்டு. ரைட் ரைட் வாங்க. அம்மா தென்னங்கண்டு பண்ணுங்கணும். சரி, அம்மா கண்டு விடுங்க.
இப்படியாக விடுதலை புலிகளுடைய தலைவருடைய பிறந்த தினம் மிகவும் அமோகமாக நடைபெறுகின்றது. அதில் நிறைய பேரும் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இது ஒரு சிறப்பான வைபவமாகவே இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது ஒரு எழுச்சியான விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. இதற்குரிய பாராட்டு மலைகளும் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவர்களையும் சரி, இங்கே இருக்கிற தமிழ் தேசிய விரும்பிகளாலேயும் தெரிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல சர்ச்சைகளும் அவர் தொடர்பான பல விடயங்களும் வெளியாகி வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே இவர் இது தொடர்பாக மன்னிப்பு கேட்டிருந்தார். ஏற்கனவே இந்த பாராளுமன்ற ஆசனத்தில் தான் அமர்ந்த தவறு என்பது தொடர்பாக மன்னிப்பு கேட்டிருந்தார். அதற்கு பிறகு தனக்கு பாதுகாப்பு தேவை என்றும் இவர் அந்த பாராளுமன்ற குழு கூட்டத்தில் கோரியிருந்தார். எனக்கு பாதுகாப்பு தேவை, ஏனென்றால் ஒவ்வொரு சிங்கள மீடியாக்களும் சிங்கள ஊடகங்களும் என்ன நேர்காணல் காணுகின்ற பொழுது நான் சொன்ன விடயங்களை கட் பண்ணிட்டு எல்லாம் போடினோம், அதை தவிர்த்துட்டு அந்த காணொலியை பதிவிடினோம். அதால் எனக்கு வேறு இடங்கள்லேருந்து பல எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. அதால் எனக்கு பாதுகாப்பு தேவை, பாதுகாப்பு உத்தியோகத்தர்களில் எனக்கு கடமைக்கு அமர்த்தணும் என்று அவர் கேட்டிருந்தவர். அதுக்கு பிரதி தலைவர் சொல்கின்ற முறையில் அந்த பாதுகாப்பு நாடாளுமன்றத்தின் பிரதி செயலாளர் சொல்கின்ற பொழுது அவர் சொல்லியிருந்தார், நீங்கள் இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்கிட்ட ஒரு எழுத்து மூலமான கோரிக்கையை முன்வைக்கணும், அதற்கு பிறகுதான் நாங்கள் இதை நிறைவேற்றலாமா இல்லையா என்று தீர்மானிக்க முடியும் என்று அவர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு இப்போ கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு இன்னொரு மகிழுந்தோட இவர் மோதி விபத்தை ஏற்படுத்தியதன் பின்னர் அவர்கிட்ட வாய்த்தகராறில் ஈடுபட்டு பின்னர் சண்டையும் பிடிச்சிருக்கிறார். பிறகு அது ஒரு முரண்பாடாகவே மாறி இருக்கின்றது. அதற்கு எதிராக இவருக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் இவர் கடந்த காலங்களாக முன்னிலையாகாத சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த வழக்கு பின்னர் தற்சமயம் இவருடைய வழக்கு வந்து நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட போது இவர் அங்கே முன்னிலையாகவில்லை. அதற்காக இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் நடந்த வண்ணமே இருக்கின்றன இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய அரசியல் வாழ்க்கைக்கு பிறகான காலகட்டத்தில். உண்மையிலேயே இவருடைய பழைய காணொளிகள், இவருடைய ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்கள் அனைத்தையுமே நாங்கள் ஆராய்ச்சி செய்வோம், ஆராய்ந்து முடிவெடுப்போம் என்று சபாநாயகர் சொல்லியிருந்தவர். அது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள்? அது மட்டும் இல்லாமல் இப்போ பிடியாணையும் வந்துட்டு இதில் அர்ச்சுனா ராமநாதன் பதில் என்ன என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது அனைவருக்கும். இவர் என்ன சொல்ல போறார் இந்த பிடியாணையிலிருந்தும், அது மட்டும் இல்லாமல் இந்த இவர்களுக்கு நடக்கிற விசாரணைகளிலிருந்தும் இவர் எப்படி எதிர்கொள்ள போறார், இவருடைய சவால்களிலிருந்து இவர் எப்படி வெளியில வர போறார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய ஆதரவுகளையும் இப்போ வரைக்குமே இருந்து கொண்டு தான் இருக்கு. ஓரளவு குறைஞ்சாலும் கூட இப்போ வரைக்குமே இருந்து கொண்டு தான் இருக்கு. அப்போ இவர் இது தொடர்பாக என்ன செய்ய போறார் என்ற கேள்வி எழுந்திருக்கு. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா மகேந்திரனுடைய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக அர்ச்சுனா மகேந்திரன் எங்கே இருந்தாலும் இந்த நாட்டுக்கு கொண்டு வந்து அவர் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த ஆட்சியில் சொல்லியிருந்தார்கள். அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களில் கூட இந்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் வருகிற பிப்ரவரி 25ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க போயினம், உண்மையிலேயே அவர் எந்த நாட்டில் இருக்கிறார், அவர் எப்படியான சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிஞ்சு கொண்டு உடனடியாக இந்த நாட்டுக்கு வரவழைக்கப்படும் பிப்ரவரி 25ஆம் தேதி. இதற்கு பல வழிமுறைகள் இருக்குது. குறிப்பாக முதலாவதாக அந்த நாட்டு தூதரத்தோட இது தொடர்பாக கதைக்கணும். உண்மையிலேயே ஒரு நாட்டில் குற்றம் செஞ்சவர் இன்னொரு நாட்டிலே வசிக்க முடியாது. சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு ஏற்பட்டு அவர் உடனடியாக அந்த நாட்டுக்கு வரவழைக்கப்பட்டு திருப்பி அவர் சிறையில் அடைக்கப்படுவார். ஆகவே இந்த விடயங்களை ஆராய்ந்து அர்ச்சுனா மகேந்திர மேரு இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான திட்டங்களை முன்வைக்க போகுது, இவர் புனைமுறை மோசடி செய்த பணமெல்லாம் திருப்பி கொண்டுபடப்படுமா, அல்லது இவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அது எத்தனை காலம் வழங்கப்பட போகின்றது? இது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இதில் தலையிட்டிருக்கிறார், ரவி கருணாநாயக் அவர்களும் இதில் தலையிட்டிருக்கிறார். ஆகவே இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட போகின்றது? அர்ஜுன மகேந்திரவிட்ட விசாரணை செய்து கிளறுகின்ற போது இவர்களுடைய பெயர்களும் அடிபடும். ஆகவே இது தொடர்பாக இவர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுமா? உண்மையிலே இது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. அடுத்ததாக மாவீரர் தினம் நாளைக்கு அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. மாவீரர் தினம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு கருத்தை முன்வச்சிருக்கிறார், சில நிபந்தனைகளை முன்வச்சிருக்கிறார். அதாவது வந்து இந்த அவர் கூறுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய சின்னங்கள், இலச்சனைகள், கொடிகள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அடையாளங்கள், அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரியான எந்த விடயங்களையும் செய்யாமல் நீங்கள் உங்களுடைய இறந்த உறவுகளை நினைவு கூற முடியும் என்றவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு நாங்கள் எந்த தடையும் விதிக்கல. தெற்கிலேயும் சரி, மலையகத்திலேயும் சரி, வடக்கு கிழக்கிலேயும் சரி, உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு உரிமை அந்தந்த உறவுகளுக்கு இருக்குது. ஆகவே அவர்கள் எந்த விதத்திலையும் நினைவு கூறலாம். ஆனால் இந்த மாதிரியான விடயங்களை செய்யக்கூடாது என்று அவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இராணுவத்தினருக்கு இது தொடர்பாக கண்காணிப்பதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான ஆலோசனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்தாக நாளைக்கு உண்மையிலேயே முன்னைய நாட்களில் இருந்ததையும் விட ஒரு பேரெழுச்சியான மாவீரர் தினம் ஒன்று கொண்டாடப்பட இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் பரவிய வண்ணமே இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா முன்னைய நாட்களில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. முன்னைய நாட்களில் மாவீரர் நாட்கள் நடக்கிறதுக்கு முதல் பல நீதிமன்ற தடைகள் விதிக்கப்படும். குறிப்பாக சில குறிப்பிட்ட நபர்கள் மீதையே அவர்கள் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான முன்னாயத்தங்களை மேற்கொள்வினர். நீங்கள் இப்படியான விடயங்களில் ஈடுபட்டால் கைது செய்யப்படுவீர்கள் என்று அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த வகையில் இந்த முறை அப்படியான விடயங்கள் ஒன்றும் இல்லை, சற்று தளர்வாக தான் இருக்கு. அந்த வகையில் பல இடங்களில் பேரெழுச்சியோட மாவீரர் தின கொடிகள் பறக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்த முல்லைத்தீவுன்ற பிரதான ஒரு இடமான புதுக்குடியிருப்பில் வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் வீதி எங்கிலும் பரப்பப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் ஒரு அச்சமடைந்த சூழ்நிலை மாறி இப்போ எல்லோருமே இதை கை கொண்டு மாவீரர் தின கொடிகள் பல மரங்களும் பறக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்படியாக மாவீரர் தினம் ஒரு பேரெழுச்சியோட கொண்டாடப்பட இருக்கின்றது என்கிறதை தான் இந்த விடயங்கள் பறைசாற்றுது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பில் எப்படியெல்லாம் இந்த மாவீரர் தின ஏற்பாடுகள் நடக்கிறது என்பதை ஒரு காணொளி மூலமாக நாங்கள் பார்க்கலாம். வாங்க அந்த காணொலியை பார்த்துட்டு வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு மாவீரர் தினத்தை முன்னிட்டு புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியானது மிகவும் ஒரு எழுச்சிகரமான நிலையிலே இன்று தற்போது 2 நாட்களாக புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதி அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றும் அது அலங்கரிப்பு வேலைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. உண்மையாகவே இந்த புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதி இந்த முறை பார்க்கும்போது மிகவும் ஒரு எழுச்சியான ஒரு முறையிலே இந்த மாவீரர் தினம் சரியான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே எங்களது தமிழ் இனத்துக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியை அலங்கரிப்பதற்கு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களது ஒத்துழைப்பும் கிடைத்திருக்கின்றது. அவர்களது நிதியுதவியின் ஊடாகவே இன்று இந்த நகர்ப்பகுதி சரிவர அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாவீரர் தினம் புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியிலே அனைத்து வர்த்தகர்கள், பணியாளர்கள், புதுக்குடியிருப்பு பிரதேசத்து மக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வு இம்முறை மிகவும் ஒரு எழுச்சிகரமாக நடப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இன்றைய இரவு பொழுது இந்த நகர்ப்பகுதி முழுமையாக மின்சார லைட்டுகளினால் அலங்கரிக்கப்பட இருக்கின்றது. உண்மையாகவே இந்த மாவீரர் தினம் இன்னும் நல்ல சிறப்பாக நடைபெற எல்லோரது ஒத்துழைப்புகளையும் இன்னும் எங்களுக்கு தந்த எங்களது இந்த வேலைக்கு நீங்களும் எல்லாரும் பங்காளிகளாக வேண்டும் என கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.